வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக சங்கர். நாடு முழுவதும் நடைபெற்ற நிகழ்ச்சிகளின் தொகுப்பை விரைவு செய்திகளாக காணலாம். ஆந்திர பிரதேசத்தில் 13,430 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை பிரதமர் narendramodi நாளை தொடங்கி வைக்கிறார். ஒருநாள் பயணமாக நாளை ஆந்திரா செல்லும் பிரதமர் ஸ்ரீசைலத்தில் உள்ள ஸ்ரீ பிரமராம்பிகா சமேத மல்லிகார்ஜுன சுவாமி கோவிலில் சிறப்பு பூஜைகளோடு சுவாமி தரிசனம் செய்கிறார். பின்னர் சத்ரபதி சிவாஜியின் புகழை நினைவு கூறும் வகையில் ஸ்ரீசைலத்தில் அமைக்கப்பட்டுள்ள ஸ்ரீ சிவாஜி ஸ்பூர்த்தி மையத்தையும் பிரதமர் பார்வையிடுகிறார். அதனையடுத்து கர்னூலில் 13,430 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுவதுடன் நிறைவடைந்த திட்டங்களையும் நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். பீகார் மாநிலத்தில் உள்ள தேர்தல் பிரச்சார பணிகள் தீவிரமடைந்துள்ள நிலையில் பாஜக பூத் கமிட்டி நிர்வாகிகளுடன் பிரதமர் narendramodi இன்று கலந்துரையாடினார். 243 உறுப்பினர்களை கொண்ட பீகார் சட்டமன்றத்திற்கு அடுத்த மாதம் 6 மற்றும் 11ஆம் தேதிகளில் இரண்டு கட்டங்களாக தேர்தல் நடைபெறுகிறது. வாக்கு எண்ணிக்கை நவம்பர் 14ஆம் தேதி நடைபெறும் நிலையில் மேரா பூத் சப்சே மஜ்பூத் என்ற பிரச்சாரத்தின் அடிப்படையில் பிரதமர் narendramodi பாஜக பூத் கமிட்டியை வலுப்படுத்த பூத் கமிட்டி நிர்வாகிகளுடன் கலந்துரையாடினார். பூத் கமிட்டி நிர்வாகிகள் எவ்வாறு செயல்பட வேண்டும், பாஜகவின் வெற்றிக்கு எவ்வாறு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதை பிரதமர் அவர்களுக்கு எடுத்துரைத்தார். மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் பாரத ரத்னா அப்துல் கலாமின் பிறந்த நாளையொட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவருக்கு மரியாதை செலுத்தினார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அப்துல் கலாமின் திருவுருவப் படத்திற்கு அவர் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்தியாவின் ஏவுகணை நாயகன் பாரத ரத்னா டாக்டர் அப்துல் கலாம் ஒரு தொலைநோக்கு பார்வை கொண்ட விஞ்ஞானி, ஊக்கமளிக்கும் தலைவர் மற்றும் உண்மையான தேசபக்தர் என்று குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan தெரிவித்துள்ளார். அவரது வார்த்தைகள் மற்றும் செயல்கள் மூலம் இளம் மனங்களை பெரிய கனவுகளை காணவும் தேசத்திற்காக கடினமாக உழைக்கவும் அவர் ஊக்குவித்ததாகவும் அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில் தெரிவித்துள்ளார். அப்துல் கலாமின் கனவை நிறைவேற்ற வலிமையான இந்தியாவை கட்டி எழுப்புவோம் என கலாமின் பிறந்த நாளையொட்டி பிரதமர் narendramodi உறுதி கூறியுள்ளார். குடியரசு முன்னாள் தலைவர் APJ Abdul கலாமின் பிறந்த நாளையொட்டி அவரது நினைவு கூர்வோம் என்று பிரதமர் தனது வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ளார். இளம் மனங்களை தூண்டி நம் தேசத்தை பெரிய கனவு காண தூண்டிய தொலைநோக்கு பார்வையாளராக விளங்கியவர் டாக்டர் அப்துல் கலாம் என்று பிரதமர் புகழாரம் சூட்டியுள்ளார். உலக அரங்கில் இந்திய விண்வெளித்துறையின் சாதனைகள் பேசப்படுவதற்கு ஒரு காரணியாக விளங்கியவர் அப்துல் கலாம் என்று மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள பதிவில் அறிவியல் அறிவில் இந்தியர்கள் ஒருபோதும் சளைத்தவர்கள் அல்ல என்பதை நிரூபித்து காட்டிய அப்துல் கலாம் பொக்ரான் அணு ஆயுத சோதனையின் மூலம் அணுசக்தி கொண்ட தேசங்களில் ஒன்றாக நமது தேசத்தை இடம் பிடிக்கச் செய்தவர் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். ராமேஸ்வரம் அருகே உள்ள பேக்கரும்பில் அமைக்கப்பட்டுள்ள அப்துல் கலாம் நினைவிடத்திலும் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.
ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்கள் மற்றும் அவர்களது வாரிசுகளுக்கு அளிக்கப்படும் நிதியுதவியை 100% அதிகரிக்க பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் உத்தரவு பிறப்பித்துள்ளார். பாதுகாப்புத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் முன்னாள் படை வீரர் நலத்துறையால் செயல்படுத்தப்படக்கூடிய நிதியுதவி திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு மாதந்தோறும் வழங்கப்படும் 4000 ரூபாய் நிதியுதவி 8000 ரூபாயாக உயர்த்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராணுவ வீரர்களின் 2 குழந்தைகளுக்கு அளிக்கப்படும் கல்வி மானியம் 2000 ரூபாயாகவும் திருமண மானியம் 1,00,000 ரூபாயாகவும் அதிகரிக்கப்பட்டிருப்பதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமரின் தனதானிய வேளாண் திட்டத்தின் மூலம் நவீன வேளாண்மையை ஊக்குவித்து விவசாயிகளின் வருவாயை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். கர்நாடக மாநிலம் மேதகல் கிராமத்தில் விவசாயிகளுக்கு பயிற்சி மற்றும் பொது வசதி மையத்தை திறந்து வைத்து பேசிய அவர், இந்த பயிற்சி மையம் நவீன வேளாண் முறைகளை விவசாயிகளுக்கு கற்றுத்தருவதோடு உணவு பதப்படுத்துதல் தொடர்பான தொழில்நுட்பங்களையும் கற்றுத்தரும் என்றார். இங்கு தயாரிக்கக்கூடிய பொருட்களுக்கு உரிய சான்றிதழ் கிடைக்கும் என்பதால் அவற்றை சந்தைப்படுத்துதல் எளிதாகும் என்றும் அவற்றின் மூலம் விவசாயிகளின் வருவாயும் பெருகும் என்றும் நிர்மலா சீதாராமன் குறிப்பிட்டார். ரயில்வே துறையை நவீனமயமாக்க கடந்த 11 ஆண்டுகளாக மத்திய அரசு துரிதமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் சர்வதேச ரயில்வே உபகரண கண்காட்சியை தொடங்கி வைத்து பேசிய அவர், ரயில்வே துறையை துரிதமாக நவீனமயமாக்க பட்ஜெட்டில் ஒவ்வொரு ஆண்டும் 2,56,000 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு வருவதாக கூறினார். இதுவரை சுமார் 35,000 கிலோமீட்டர் நீளத்திற்கு ரயில்வே பாதைகள் அமைக்கப்பட்டிருப்பதாகவும் 46,000 கிலோமீட்டர் தூரத்திற்கு ரயில் பாதைகள் மின்மயமாக்கப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் வைஷ்ணவ் தெரிவித்தார். GST வரியில் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டதன் மூலம் இந்தியாவின் உள்நாட்டு வளர்ச்சி விகிதம் 6.6% அதிகரிக்க வாய்ப்பிருப்பதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்திருப்பதாக மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் கூறியுள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்தியா வேகமான பொருளாதார வளர்ச்சியை கண்டு வருவதாக குறிப்பிட்டார். GST சீர்திருத்தத்தின் மூலம் நுகர்வோரின் வாங்கும் திறன் அதிகரித்திருப்பதாகவும் இதன் மூலம் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி நிலையான விகிதத்தில் அதிகரித்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்தியாவின் ஒட்டுமொத்த பொருளாதார வளர்ச்சி விகிதம் 7.8% எட்டி இருப்பதாகவும் வேகமாக வளர்ச்சியடைந்து வரும் நாடுகளின் வரிசையில் இந்தியா தொடர்ந்து முதலிடத்தில் இருப்பதாகவும் இது வரும் ஆண்டுகளிலும் நீடிக்கும் என்று நம்புவதாக அமைச்சர் பியூஷ் கோயல் குறிப்பிட்டார். தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதியின் விதிமுறைகளை எளிதாக்குவதன் மூலம் 75% வரை தொழிலாளர்கள் தங்கள் வைப்பு நிதியிலிருந்து பெறும் நடைமுறை கொண்டுவரப்பட்டிருப்பதாக மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், எஞ்சிய 25% தொகையை ஓராண்டு பணிக்காலத்திற்கு பிறகு பெற்றுக் கொள்ளலாம் என்றார். பணியிலிருந்து தொழிலாளர்கள் விலக நேரிட்டால் அவர்கள் தொகையை திரும்பப் பெறும் காலம் 2 மாதத்திலிருந்து 1 வருட காலமாக நீட்டிக்கப்படுவதாகவும் கூறினார். இதன் மூலம் புதிய பணியில் சேரும் தொழிலாளர்களுக்கு கால அவகாசம் ஓராண்டு வரை கிடைப்பதாகவும் அமைச்சர் மன்சுக் மாண்டவியா கூறினார்.
கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் உடற்பயிற்சி செய்யும் இயந்திரம் மூலம் சிறிய மின்னணு சாதனங்களை சார்ஜ் செய்யும் வித்யுத் ஸ்வஸ்தியா எனும் இயந்திரத்தை மத்திய இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் துவக்கி வைத்தார். மேலும் மேம்பட்ட வசதிகளோடு உருவாக்கப்பட்டுள்ள செயற்கை நுண்ணறிவு மற்றும் இயந்திர கற்றல் ஆய்வகத்தையும் அவர் திறந்து வைத்தார். உடற்பயிற்சி சைக்கிள் இயந்திரத்தின் மூலம் இயங்கு விசை மூலம் மின்சக்தியை உருவாக்கி அதன் மூலம் சிறிய மின்னணு சாதனங்களை சார்ஜ் செய்யும் அமைப்பையும் அவர் துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், தொழில்நுட்பத்தில் புத்தாக்க முயற்சிகள் தொடர வேண்டும் என்றும் அனைத்திற்கும் அரசை மட்டுமே நம்பியிருக்காமல் சுயமான மற்றும் நிலையான கண்டுபிடிப்புகள் உருவாக்கப்பட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். அடுத்த ஆண்டு துவங்கி 3 ஆண்டு காலத்திற்கு 7ஆம் முறையாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் கவுன்சிலுக்கு இந்தியா போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இந்தியாவின் நிரந்தர பிரதிநிதியான பி ஹரிஷ் இந்த தேர்தல் மனித உரிமைகள் மற்றும் அடிப்படை சுதந்திரங்களுக்கான இந்தியாவின் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பை பிரதிபலிப்பதாக சமூக ஊடகத்தில் அவர் விடுத்துள்ள பதிலில் கூறியுள்ளார். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தில்லியில் பசுமை பட்டாசு வெடிக்க உச்சநீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. வரும் 18ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை பசுமை பட்டாசுகளை வெடிக்க விற்க அனுமதி அளித்தும் போலீசார் தொடர்ந்து கண்காணிக்கவும் உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதே நேரத்தில் வெளியிலிருந்து தில்லிக்கு பட்டாசுகள் கொண்டுவர அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. தீபாவளி, கிறிஸ்துமஸ், குருநானக் ஜெயந்தி ஆகிய பண்டிகைகளின் போது இந்த விதிமுறைகள் பொருந்தும் விதமாக கொண்டுவரப்பட்டுள்ளது. புதிய விதிமுறைக்கு ஒப்புதல் வழங்கப்பட்ட நிலையில் தில்லியில் பட்டாசு வெடிக்க விற்பனை செய்ய அனுமதிக்க வேண்டும் என்றும் பட்டாசு உற்பத்தியாளர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. வளர்ச்சியடைந்த பாரதம் என்பது பொருளாதார வளர்ச்சியை மட்டுமல்லாது தனி மனிதனின் முழுமையான வளர்ச்சியையும் குறிக்கோளாக கொண்டது என்று ஆளுநர் RN Ravi தெரிவித்துள்ளார். காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகத்தில் பண்டிட் தீன்தயாள் இருக்கை சார்பில் 2 நாள் கருத்தரங்கு நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய அவர், சிறு விதையிலிருந்து மாபெரும் மரம் வளர்ச்சியடைவதைப் போன்று நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட்டால் பாரதம் ஒரு முன்னேற்றமான தேசமாக உருவெடுக்கும் என்றார். உலகின் 4வது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உயர்ந்திருப்பதற்கு காரணம் ஒருங்கிணைந்த மனிதநேய தத்துவத்தை கடைபிடிப்பதே ஆகும் என்று அவர் கூறினார். திருவனந்தபுரத்திலிருந்து மதுரை வரை இயக்கப்பட்டு வந்த அமிர்தா விரைவு ரயில் ராமேஸ்வரம் வரை நீட்டிக்கப்படும் என்று மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். பேக்கரும்பில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வரும் 17ஆம் தேதி முதல் ராமேஸ்வரத்திற்கு புதிய ரயில் சேவை தொடங்கப்படும் என்றும் இதற்காக ரயில்வே துறை அமைச்சருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் கூறினார். மீனவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த ஆழ்கடல் மீன்பிடி படகுகள் வழங்குதல், கூண்டு வைத்து மீன்பிடித்தல், இறால் குஞ்சு வளர்த்தல் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்தி வருவதாகவும் அவர் கூறினார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் முதன்முறையாக கடல்பாசி பூங்கா தொடங்கப்பட்டிருப்பதாகவும் எல் முருகன் குறிப்பிட்டார்.
தமிழ்நாட்டில் உள்ள 16 கூட்டுறவு மற்றும் 2 பொதுத்துறை சர்க்கரை ஆலைகளில் பணிபுரியும் 5308 தொழிலாளர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு போனஸ் வழங்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டிருப்பதாக மாநில அமைச்சர் ஆர். ராஜேந்திரன் கூறியுள்ளார். இதன்படி ஒதுக்கீடு உபரி உள்ள 2 கூட்டுறவு சர்க்கரை ஆலைகளுக்கு 20% போனஸும் மீதமுள்ள 14 கூட்டுறவு மற்றும் பொதுத்துறை சர்க்கரை ஆலைகளுக்கு 10% போனஸும் வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் மா விவசாயிகளின் நலனுக்காக எதுவும் செய்யாமல் தமிழக அரசு நாடகம் ஆடுவதாக மத்திய இணையமைச்சர் எல். முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஆட்சி காலத்தின் இறுதிக்கட்டத்தை நெருங்கிக் கொண்டிருக்கும் திமுக அரசு தமிழகத்தில் எந்த பிரச்சனை என்றாலும் மத்திய அரசு மீது பழி போட்டுவிட்டு தப்பிக்க முயல்வதாக விமர்சித்துள்ளார். தமிழகத்தில் மாம்பழம் சார்ந்த தொழில்களை தொடங்க திட்டமிட வேண்டியது யார்? குளிர்பதன கிடங்கு அமைக்க வேண்டியது யார்? குளிர்பான நிறுவனங்களை அழைத்து பேச வேண்டியது யார் என்றும் அமைச்சர் எல். முருகன் கேள்வி எழுப்பியுள்ளார். கரூர் கூட்ட நெரிசல் போன்ற சம்பவங்கள் இனி நடைபெறக்கூடாது என்பதில் அரசியல் கட்சிகள் உறுதியோடு செயல்பட வேண்டும் என்று சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். நாட்டையே உலுக்கிய கரூர் கூட்ட நெரிசல் குறித்து பேசிய அவர், கரூர் நிகழ்ச்சிக்கு தமிழக காவல்துறையின் சார்பாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டதாக கூறினார். 3 கூடுதல் காவல் கண்காணிப்பாளர்கள், 5 துணை காவல் கண்காணிப்பாளர்கள், 18 ஆய்வாளர்கள், 75 உதவி ஆய்வாளர்கள், ஆயுதப்படை காவலர்கள் உள்ளிட்ட 515 காவல்துறையினர் கரூரில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டதாக முதலமைச்சர் கூறினார். தவெக தலைவர் விஜய் காலதாமதமாக வந்ததே கூட்ட நெரிசலுக்கு காரணமாக அமைந்ததாக தெரிவித்த முதல்வர், குடிநீர் உணவு வழங்க எந்தவித ஏற்பாடுகளும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களால் செய்யப்படவில்லை என்று கூறினார். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை தமிழக அரசு எடுக்க தவறியதே கரூர் கூட்ட நெரிசலுக்கு காரணம் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அதிமுக எழுப்பிய கேள்விகளுக்கு திமுக அரசு உரிய பதில் தர முடியாமல் திணறியதாகவும் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு திமுக அரசின் அலட்சிய போக்கே காரணம் என்றார். ஏற்கனவே நடைபெற்ற தவெக கூட்டங்களில் எவ்வளவு கூட்டம் கூடுகிறது என்பதை பார்த்த பிறகும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காமல் தமிழக அரசு அலட்சியம் காட்டியதால் தான் வேலுசாமிபுரத்தில் கூட்ட நெரிசல் ஏற்பட காரணமாக அமைந்தது என்றும் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார். தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி வைக்கும் நோக்கத்தோடு கரூர் கூட்ட நெரிசல் பிரச்சினையை சட்டப்பேரவையில் அதிமுகவினர் எழுப்புவதாக அமைச்சர் ரகுபதி விமர்சனம் செய்துள்ளார். தவெக தலைவர் விஜய் பங்கேற்ற திருச்சி, நாமக்கல் கூட்டங்களில் யாருக்கும் எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்ததாகவும், ஆனால் திருச்சியிலும் நாமக்கல்லிலும் கூட பலர் மயக்கமடைந்ததாகவும் அதற்கான ஆதாரம் இருப்பதாகவும் கூறினார். கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களின் உடல்களை உடற்கூறாய்வு செய்வதற்காக மாவட்ட ஆட்சியரின் அனுமதி பெற்று 8 மேசைகள் போடப்பட்டதாகவும், தமிழக அரசு இரவோடு இரவாக மேற்கொண்ட துரித நடவடிக்கையால் தான் பல உயிர்கள் காப்பாற்றப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார்.
கரூரில் தவெக கூட்டத்திற்கான பாதுகாப்பு பணியில் எத்தனை காவலர்கள் ஈடுபடுத்தப்பட்டார்கள் என்பது குறித்து முதலமைச்சரும் காவல்துறை டிஜிபியும் முன்னுக்கு பின் முரணான தகவல்களை அளிப்பதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பாக சட்டப்பேரவையில் கொண்டுவரப்பட்ட கவன ஈர்ப்பு தீர்மானத்தின் மீது பேசிய அவர், காவல்துறையினர் நடத்திய தடியடியால் அங்கு கூட்ட நெரிசல் ஏற்பட்டு மக்கள் பலியாக காரணமாக அமைந்ததாகவும் இதற்கு காவல்துறையே முழு பொறுப்பு என்றார். இதன் பின்னர் தங்களுடைய கண்டனப் பதிவை பதிவிட்டு பாஜக உறுப்பினர்கள் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். அவைக்கு வெளியே செய்தியாளர்களிடம் பேசிய நயினார் நாகேந்திரன், கரூர் சம்பவத்தில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்ட காவலர்களின் எண்ணிக்கை குறித்து முதலமைச்சரும் டிஜிபியும் முன்னுக்கு பின் முரணான தகவல்களை அளிப்பதாக குற்றம் சாட்டினார். தூத்துக்குடி துறைமுகத்தில் மிகப்பெரிய கப்பல்களை கொண்டுவரும் வகையில் அகலப்படுத்த பணிகள் நடைபெறுவதாக தூத்துக்குடி வ.உ. சிதம்பரனார் துறைமுக குழு தலைவர் சுஷாந்த் குமார் தெரிவித்துள்ளார். மதுரையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடல் பாதையை 230 மீட்டர் நுழைவாயிலாக அகலப்படுத்தப்படும் என்றும் இதனால் ஆசிய அளவில் மிகப்பெரிய துறைமுகமாக தரம் உயர்த்தப்படும் என்றும் தெரிவித்தார். தூத்துக்குடி துறைமுகம்தான் நாட்டிலேயே முதல் பசுமை தயாரிப்பு துறைமுகமாக மாற இருப்பதாகவும் பசுமை மெத்தனால் எரிபொருள் நிரப்பும் வசதி ஏற்படும் பணிகளும் நடைபெற்று வருவதாகவும் சுஷாந்த் குமார் தெரிவித்தார். வடகிழக்கு பருவமழை நாளை முதல் தொடங்க வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இது தொடர்பாக அம்மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தென்மேற்கு பருவமழை இன்று முதல் நாடு முழுவதும் விலகி வடகிழக்கு பருவமழை நாளை முதல் தொடங்க வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் இன்று இடி மின்னலோடு கூடிய மழை பெய்யும் வாய்ப்பு இருப்பதாகவும், குறிப்பாக சென்னை, கோவை, நீலகிரி, திண்டுக்கல், கன்னியாகுமரி உள்ளிட்ட 22 மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் தருமபுரி மாவட்டத்தில் இன்று காலை திடீரென்று கனமழை பெய்தது. இதில் தருமபுரி நகரம், ஆட்சியர் அலுவலகம், பொம்மிடி, பாப்பிரெட்டிப்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த மழையால் சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் தாமிரபரணி ஆற்றின் நீர்பிடிப்பு பகுதிகளில் வரும் 17ஆம் தேதி வரை மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எனவே தாமிரபரணி ஆற்றங்கரையோர கிராமங்கள், கோரம்பள்ளம் ஆறு மற்றும் அணைப்பகுதிகளில் வசிக்கக்கூடிய பொதுமக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்றும் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். சென்னைக்கு குடிநீர் வழங்கும் பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கம் தொடர் கனமழையின் காரணமாக முழு கொள்ளளவை நெருங்கியிருப்பதால் அணையிலிருந்து வினாடிக்கு 700 கன அடி உபரிநீர் திறக்கப்படுகிறது. எனவே கொசஸ்தலை ஆற்றின் கரையோரத்தில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. கரூர் துயர சம்பவ வழக்கில் கைது செய்யப்பட்டு திருச்சி மத்திய சிறையில் உள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் மற்றும் மாநகர நிர்வாகி பவுன்ராஜ் ஆகிய இருவருக்கும் நேற்றோடு 15 நாள் நீதிமன்ற காவல் முடிவடைந்தது. இந்நிலையில் ஒரு நாள் காவல் நீட்டிப்பு செய்த நிலையில் இன்று கரூர் நீதிமன்றத்தில் அவர்களை ஆஜர்படுத்த கரூர் குற்றவியல் நீதிமன்ற நீதிபதி உத்தரவு பிறப்பித்திருந்தார். இதனையடுத்து இருவரும் குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். 5 மணி நேரத்திற்கு மேலாக விசாரணை நடைபெற்ற நிலையில் மதியழகன், பவுன்ராஜ் இருவருக்கும் நிபந்தனைகளுடன் ஜாமீன் வழங்கி நீதிபதி உத்தரவு பிறப்பித்தார். மேலும் வழக்கு விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் அந்த உத்தரவில் நீதிபதி தெரிவித்துள்ளார்.
தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு வெளியூர் செல்லும் பயணிகளுக்கு உதவும் வகையில் 17ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை 3 நாட்களுக்கு கிளாம்பாக்கம், கோயம்பேடு, மாதவரம் ஆகிய 3 பேருந்து நிலையங்களிலிருந்தும் வெளியூர் செல்லும் பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. 3 பேருந்து நிலையங்களுக்கு எளிதாக சென்று வர மாநகர போக்குவரத்து கழகம் கூடுதலாக 275 சிறப்பு இணைப்பு பேருந்துகளை இயக்க இருப்பதாக செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை மாநகராட்சி மேயர் இந்திராணி பொன்வசந்த் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். மாநகராட்சி சொத்து வரி வசூலில் பல கோடி ரூபாய் முறைகேடு நடைபெற்று பெரும் பரபரப்பு ஏற்பட்டு காவல்துறையின் விசாரணை வளையத்திற்குள் மேயர், மாமன்ற உறுப்பினர்கள், அதிகாரிகள் ஆகியோர் கொண்டுவரப்பட்டனர். இந்நிலையில் மதுரை மாநகராட்சி மேயர் இந்திராணி பொன்வசந்த் தனது பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வாரச்சந்தையில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ஆடுகள் விற்பனை களை கட்டியது. காலை 5 மணிக்கு துவங்கிய இந்த சந்தையில் மதுரை, திருச்சி, சேலம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் வந்திருந்த வியாபாரிகள் ஆயிரக்கணக்கான ஆடுகளை வாங்கி குவித்தனர். 8,000 ரூபாய் முதல் 25,000 வரை ரகத்துக்கு ஏற்றவாறு ஆடுகள் விற்பனையானது. இன்று ஒரே நாளில் 3 கோடி ரூபாய் அளவுக்கு வர்த்தகம் நடைபெற்றதாக வியாபாரிகள் தெரிவித்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சார் பதிவாளர் அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது சார் பதிவாளர் மணிகண்டனிடமிருந்து 61,200 ரூபாய் பணத்தை பறிமுதல் செய்தனர். மேலும் லஞ்ச ஒழிப்புத்துறை அலுவலர்கள் தொடர்ந்து பல மணி நேரமாக அவரிடம் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டனர். அரியலூர் மாவட்டம் கீழப்பழுவூர் சார் பதிவாளர் அலுவலகத்தில் அரியலூர் மாவட்ட லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் இன்று மாலை திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். இதில் கணக்கில் வராத 92,000 ரூபாய் பணத்தை பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் கைப்பற்றப்பட்ட பணம் சார் பதிவாளர் அலுவலகத்தில் லஞ்சமாக கொடுக்க வைத்திருந்த பணம் என்பது உறுதியானது. மேலும் இடைத்தரகர்கள் செல்வம் மற்றும் இளமுருகன் ஆகியோர் மீது லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தை அடுத்த வேடல் கிராமத்தைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற உயிரிழந்த வன பாதுகாவலர் ஜெயவேலுக்கு வரவேண்டிய நிலுவைத் தொகையை பெறுவதற்கு அவரது மனைவி வனத்துறை அலுவலகத்தில் விண்ணப்பம் செய்திருந்தார். அதற்கு அலுவலக உதவியாளர் ஏழுமலை ஜெயவேலின் மனைவியிடம் 10,000 ரூபாய் லஞ்சமாக கேட்டுள்ளார். இதனையடுத்து லஞ்ச ஒழிப்புத்துறையினரின் அறிவுறுத்தலின் அடிப்படையில் ரசாயனம் தடவிய பணத்தை ஏழுமலை பெறும்போது லஞ்ச ஒழிப்புத்துறையினர் கையும் களவுமாக பிடித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தாம்பரம் கன்னியாகுமரி செங்கல்பட்டு இடையே சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. இதன்படி அக்டோபர் 16, 18ஆம் தேதிகளில் இரவு 11:30 மணிக்கு தாம்பரத்திலிருந்து புறப்படும் இந்த ரயில் மறுநாள் மதியம் 1:25 மணிக்கு கன்னியாகுமரியை வந்தடைகிறது. இதேபோல் மறுமார்க்கத்தில் 17ஆம் தேதி மாலை 3:35 மணிக்கு கன்னியாகுமரியிலிருந்து புறப்படும் இந்த ரயில் மறுநாள் அதிகாலை 4:30 மணிக்கு செங்கல்பட்டை வந்தடைகிறது. இந்த ரயிலுக்கான முன்பதிவு நாளை தொடங்க உள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் காந்தி கிராம கிராமிய நிகர்நிலை பல்கலைக்கழகத்தில் பிரதமரின் விக்சித் பாரத் ரோஜ்கார் யோஜனா விழிப்புணர்வு நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. பல்கலைக்கழக பதிவாளர் சுந்தரமாரி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி ஆணையர்கள் திட்டம் பற்றிய விரிவான விளக்கத்தை வழங்கி மாணவர்களின் சந்தேகங்களுக்கு விடையளித்தனர்.
தீபாவளி பண்டிகை காரணமாக அரசு அலுவலகங்களில் வசூல் வேட்டை நடந்து வருவதாக எழுந்த புகாரின் அடிப்படையில் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் திருச்சி சார் பதிவாளர் அலுவலகத்தில் திடீர் சோதனை நடைபெற்றது. திருச்சி KK நகர் சார் பதிவாளர் அலுவலகத்தில் திருச்சி லஞ்ச ஒழிப்புத்துறை DSP Manikandan தலைமையிலான போலீசார் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். இந்த திடீர் சோதனையில் கணக்கில் வராத 20,000 ரூபாய் ரொக்கம் சிக்கியது. இது தொடர்பாக லஞ்ச ஒழிப்புத்துறையினர் பொறுப்பு சார் பதிவாளர் முருகேசனிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை எழும்பூர் பாராவுனி இடையே சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. இதன்படி நாளை இரவு 11:55 மணிக்கு புறப்படும் இந்த ரயில் மூன்றாம் நாள் இரவு 7:30 மணிக்கு பாராவுனியை அடைகிறது. இதேபோன்று மறுமார்க்கத்தில் 19ஆம் தேதி இரவு 9:15 மணிக்கு பாராவுனியிலிருந்து புறப்படும் இந்த ரயில் மூன்றாம் நாள் மாலை 6 மணிக்கு சென்னை எழும்பூரை வந்தடைகிறது. சென்னை சென்ட்ரல் சந்திரகட்சி இடையே சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. இதன்படி 17ஆம் தேதி காலை 8:15 மணிக்கு சென்னையிலிருந்து புறப்படும் இந்த ரயில் மறுநாள் காலை 10:30 மணிக்கு சந்திரகட்சியை அடைகிறது. இதேபோல் மறுமார்க்கத்தில் 18ஆம் தேதி மாலை 5:55 மணிக்கு சந்திரகட்சியில் இருந்து புறப்படும் இந்த ரயில் மறுநாள் இரவு 8:20 மணிக்கு சென்னை சென்ட்ரலை வந்தடைகிறது. திருவனந்தபுரம் சென்ட்ரல் மதுரை இடையே இயக்கப்பட்டு வரும் அமிர்தா எக்ஸ்பிரஸ் ரயில் ராமேஸ்வரம் வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதன்படி நாளை இரவு 8:30 மணிக்கு திருவனந்தபுரம் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும் ரயில் மறுநாள் நண்பகல் 12:45 மணிக்கு ராமேஸ்வரத்தை அடைகிறது. மறுமார்க்கத்தில் 17ஆம் தேதி மதியம் 1:30 மணிக்கு ராமேஸ்வரத்திலிருந்து புறப்படும் இந்த ரயில் மறுநாள் அதிகாலை 4:55 மணிக்கு திருவனந்தபுரத்தை வந்தடைகிறது. சென்னை தியாகராய நகரில் போக்குவரத்தினை ஒழுங்குபடுத்தும் பணிக்காக சென்னை தெற்கு போக்குவரத்து காவல் துணை ஆணையாளர் தலைமையில் 2 உதவி ஆணையாளர்கள், 6 காவல் ஆய்வாளர்கள், 40 உதவி ஆய்வாளர்கள் மற்றும் 120 போக்குவரத்து காவலர்கள் பணியமர்த்தப்பட்டு இருக்கின்றனர். மேலும் 100 ஆயுதப்படை காவலர்கள் போக்குவரத்து காவலர்களுக்கு உதவியாக பணியாற்றி வருகின்றனர். வடகிழக்கு பருவமழை காலத்தில் மழை அதிகம் பெய்யலாம் என்பதை கருத்தில் கொண்டு அனைத்து நியாய விலைக் கடைகளிலும் அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் தங்களுடைய நவம்பர் மாதத்திற்குரிய அரிசியை மட்டும் அக்டோபர் மாதத்திலேயே பெற்றுக் கொள்ளலாம். அதாவது அக்டோபர் மாத ஒதுக்கீடான 12 முதல் 35 கிலோ அரிசியை ஏற்கனவே பெற்றவர்களும் அக்டோபர் மாத அரிசி ஒதுக்கீட்டை இதுவரை பெறாதவர்களும் நவம்பர் மாத ஒதுக்கீடான 12 முதல் 35 கிலோ அரிசியை இந்த மாதத்திலேயே பெற்றுக்கொள்ளலாம். நவம்பர் மாத அரிசியை அக்டோபர் மாதத்தில் பெறாதவர்கள் வழக்கம் போல் நவம்பர் மாதத்தில் தங்களுக்குரிய அரிசியினை பெற்றுக்கொள்ளலாம் என்று உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்துள்ளார். சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தின் இரண்டாவது வழித்தடம் 4இல் பெலிகன் என்று அழைக்கப்படும் சுரங்கம் தோண்டும் எந்திரம் பனகல் பூங்கா நிலையம் மற்றும் கோடம்பாக்கம் மீனாட்சி கல்லூரி இடையேயான சுரங்கப்பாதை அமைக்கும் பணியை வெற்றிகரமாக நிறைவு செய்துள்ளது. சுரங்கம் தோண்டும் இயந்திரம் பெலிகன் 2024 மார்ச் 1 அன்று தனது ஆரம்ப கட்ட பணியை துவக்கியது. பெலிகன் 594 நாட்களில் மொத்தம் 2076 மீட்டர் தூரத்திற்கு சுரங்கப்பாதை அமைக்கும் பணியை முடித்துள்ளது. பனகல் பூங்கா மற்றும் கோடம்பாக்கம் இடையிலான இந்த சுரங்கப்பாதை பிரிவு இரண்டாம் கட்டத்தின் மிகவும் நீளமான சுரங்கப்பாதை பிரிவாகும்.
கரூர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை பாஜக பொதுக்குழு உறுப்பினர் நடிகர் சரத்குமார் நேரில் சென்று சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நடக்கக்கூடாத மிக வேதனையான சம்பவம் என்றும் இந்த துயரத்தை வார்த்தைகளால் சமாதானப்படுத்த முடியாது என்றும் வேதனை தெரிவித்தார். மேலும் தொடர்ந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான உதவியை செய்து தர தயாராக இருப்பதாகவும் அவர் கூறினார். சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகையை உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் MBA இரண்டாம் ஆண்டு பயிலும் மாணவர்களுக்கு முதலாம் ஆண்டுக்கு வழங்கப்பட வேண்டிய கல்வி உதவித்தொகை இன்னும் வழங்கப்படாததால் அவர்கள் கல்வி கட்டணத்தை செலுத்த முடியாமல் இன்னலுக்கு ஆளாகி உள்ளனர் என்று கூறியுள்ளார். இதை உணர்ந்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இதுவரை கல்வி உதவித்தொகை வழங்கப்படாத அனைத்து மாணவர்களுக்கும் உடனடியாக கல்வி உதவித்தொகை வழங்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் செயல்படும் அடல் டிங்கரின் ஆய்வகத்தில் சென்னை CSIR பிரிவின் விஞ்ஞானிகள் அறிவியல் குறித்த கலந்துரையாடல் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. ராயக்கோட்டை அரசு மேல்நிலைப்பள்ளி மற்றும் கீழ்குப்பம் அரசு மேல்நிலைப்பள்ளி ஆகிய இடங்களில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதன்மை விஞ்ஞானிகள் மகேஸ்வரன், ஆப்ரஹாம், சரவணன், ஹேமலதா ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த குழுவினர் மாணவர்களின் அறிவியல் ஆர்வத்தை மேம்படுத்தும் வகையில் ஆலோசனைகளை வழங்கினர். இதில் பொதுவாக கிடைக்கும் எளிய பொருட்களை கொண்டு பேட்டரியை உருவாக்கி LED விளக்கை எரிய செயல் விளக்கம் காட்டினர். இதில் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பட்டறைகளில் பங்கேற்றனர். நாளையும் இதுபோன்ற பயிற்சி நடைபெறவுள்ளது. முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் பிறந்த நாளை முன்னிட்டு மாநில அளவிலான கனவு பாதை மாரத்தான் ஓட்டப்போட்டி இன்று சிவகங்கையில் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் இருந்து துவங்கிய மாரத்தானை மாவட்ட ஆட்சியர் பொற்கொடி கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் சிவகங்கை துணை காவல் கண்காணிப்பாளர் அமலா அட்வின் உட்பட பலர் அரசு அதிகாரிகள் பங்கேற்றனர். மாணவர்கள், இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் என்று நூற்றுக்கணக்கானோர் உற்சாகமாக பங்கேற்ற இந்த மாரத்தான் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து துவங்கி அரண்மனை வாசல் உள்ளிட்ட முக்கிய வீதிகள் வழியாக நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் அரசு நிதியுதவி பெறும் ராமகிருஷ்ணா மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கான அறிவியல் கண்காட்சி திருப்பத்தூர் மாவட்ட பள்ளி கல்வித்துறை சார்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் சிவசவுந்தரவல்லி கலந்து கொண்டு மாணவ மாணவிகளின் அறிவியல் படைப்புகளை பார்வையிட்டார். இதனைத் தொடர்ந்து திருப்பத்தூர் மாவட்டத்தின் பல்வேறு அரசு மற்றும் அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகள் மட்டுமில்லாது தனியார் பள்ளிகளிலிருந்தும் பங்கு பெற்ற மாணவர்கள் செய்து காட்டிய அறிவியல் கண்காட்சியில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு தலா 5000 ரூபாய் பரிசு வழங்கப்பட்டது. முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமின் பிறந்த நாளை முன்னிட்டு தேனி மாவட்ட நிர்வாகம் மற்றும் பள்ளிக் கல்வித்துறையின் சார்பில் இளைஞர் எழுச்சி நாள் பேரணி நடத்தப்பட்டது. தேனி மதுரை சாலையில் உள்ள பள்ளியில் துவங்கிய இந்த பேரணி பழைய பேருந்து நிலையம், வாரச்சந்தை என்று தேனி நகரத்தின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று கான்வென்ட் பள்ளியில் நிறைவு பெற்றது. இந்த விழிப்புணர்வு பேரணியில் 500க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் பங்கேற்றனர்.
சென்னை போத்தனூர் இடையே தீபாவளி சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. இதன்படி அக்டோபர் 17, 18ஆம் தேதிகளில் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து இரவு 11:55 மணிக்கு புறப்படும் இந்த ரயில் மறுநாள் காலை 9:30 மணிக்கு போத்தனூரை வந்தடைகிறது. மறுமார்க்கத்தில் 18ஆம் தேதி மதியம் 2 மணிக்கு போத்தனூரிலிருந்து புறப்படும் ரயில் இரவு 11:10க்கு சென்னையை வந்தடைகிறது. சர்வதேச சுற்றுலா தலமான நீலகிரியில் உள்நாடு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் மலை ரயில் உள்ளது. இந்த மலை ரயிலின் 117வது தினம் உதகை ரயில் நிலையத்தில் இன்று கொண்டாடப்பட்டது. நீலகிரி மலை ரயில் பாதுகாப்பு சங்கத்தினர் மற்றும் சுற்றுலா பயணிகள் கேக் வெட்டி கொண்டாடினர். மேலும் சுற்றுலா பயணிகளுக்கு இனிப்பு மற்றும் கேக் வழங்கி வரவேற்பு அளித்தும் நீலகிரி மலை ரயில் லோகோ மற்றும் மலை ரயில் சிறப்புகள் குறித்த துண்டு பிரசுரங்களும் வழங்கப்பட்டது.
I am very happy. Start music.
అర్థమైందా రాజా?
என்ன லுக்கு போடுறா வெளிய.
ரெடியா மாமே? Peace, bro.
ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல?
ஆரம்பிக்கலாங்களா? I'm waiting.
Deepavali பண்டிகைக்காக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை 3 தமிழ் திரைப்படங்கள் வெளியாகவிருக்கு. தீபாவளி பொங்கல் பண்டிகைன்னு சொன்னாலே வழக்கமா முன்னணி நடிகர்களோட படங்கள் மட்டும்தான் திரைக்கு வர்றது வழக்கம். ஆனா இந்த ஆண்டு தீபாவளியை முன்னிட்டு 3 இளம் நடிகர்களோட படங்கள் வரவிருக்கு. அதன்படி வரக்கூடிய 17ஆம் தேதி துருவ் விக்ரமோட பைசன், ஹரிஷ் கல்யாணோட டீசல், பிரதீப் ரங்கநாதனோட டியூட் ஆகிய 3 படங்களும் வெளிவரவிருக்கு. நடிகர் விஷால் நடிக்கக்கூடிய மகுடம் படத்தோட இயக்குனரோட ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால இயக்குனர் ரவி அரசுக்கு பதிலா இந்த படத்தை நடிகர் விஷாலே இயக்கி வருதா சொல்லப்படுது. விஷாலோட 35வது படமான மகுடத்தை ஈட்டி மற்றும் ஐங்கரன் படங்களை இயக்கிய ரவி அரசு இயக்கி வந்தாரு. விஷாலுக்கு ஜோடியா துஷாரா விஜயனும் முக்கிய கதாபாத்திரத்துல நடிகை அஞ்சலியும் நடிக்கிறாங்க. இயக்குனர் ரவி அரசோடு ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால அவருக்கு பதிலா நடிகர் விஷாலே மகுடம் படத்தை இயக்கி வருதா சொல்லப்படுது. இது தொடர்பான வீடியோக்கள் இணையதளத்துல வைரலாகிட்டு வருது. நடிகர் கமலோட இணைந்து நடிப்பதற்கு முன்பு வேறு ஒரு படத்துல நடிகர் ரஜினிகாந்த் நடிக்க இருப்பதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. நடிகர்கள் ரஜினிகாந்தும் கமலும் நீண்ட காலத்துக்கு பிறகு மீண்டும் இணைஞ்சு நடிக்க இருக்காங்க. இருப்பினும் இந்த படத்துக்கான கதை மற்றும் இயக்குனர் இன்னும் முடிவாகாம இருக்கிறதுனால இந்த படத்துக்கு முன்பா ரஜினிகாந்த் வேறு ஒரு படத்துல நடிக்க இருக்கிறதா கூறப்படுது. ஜெயிலர் 2 படத்திற்கு அப்புறம் இந்த புதிய படத்துல ரஜினி நடிப்பார்னு இந்த படம் தொடர்பாக இயக்குனர் சுந்தர்சியோடு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வரதா தகவல்கள் வெளியாகவிருக்கு.
हुकुम, टाइगर का हुकुम।
இந்தியாவோட முதல் பெண் சூப்பர் ஹீரோ திரைப்படமா இருக்கக்கூடிய லோகா வசூல்ல சாதனை படைச்சிட்டு வருது. மலையாள நாட்டுப்புற தொன்ம கதாபாத்திரமான கல்லியங்காடு நீலிய மையமா வச்சு லோகா படம் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த படத்துல கல்யாணி பிரியதர்ஷன் முதன்மையான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்தியாவில் முதல் பெண் சூப்பர் ஹீரோ படம் அப்படின்னு சொல்லப்படுது. உலக அளவுல இந்த படம் 300 கோடி வசூலை தாண்டி அதிக வசூலை பெற்ற முதல் மலையாள படம் அப்படிங்கிற சாதனையை படைச்சிருக்கு. இந்த படம் OTTல வெளியாகும் போஸ்டர் விரைவில் வெளியிடப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
Deal with men. No woman needed. Understand?
Doordarshan சேனல்ல வெளியாகி மாபெரும் சாதனை படைச்ச மகாபாரதம் தொடர்ல கர்ணன் கதாபாத்திரத்தை நடிச்சு புகழ்பெற்ற நடிகரான பங்கஜ் தீர் இன்று காலமானார். அவருக்கு வயசு 68. மகாபாரத தொடரை போலவே சந்திரகாந்தா, கானூன் ஆகிய தொலைக்காட்சி தொடர்லையும் பல இந்தி திரைப்படத்திலையும் பங்கஜ் தீர் நடிச்சிருக்காரு. மும்பை மருத்துவமனையில புற்றுநோய் சிகிச்சை பெற்று வந்த பங்கஜ் இன்னைக்கு அதிகாலையில காலமானார். அவருடைய மறைவுக்கு பல்வேறு தரப்பினரும் இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க.
நன்றி, வணக்கம்.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் நாளை காலை 8 மணிக்கு. வணக்கம்.